பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து கொஞ்சம் can you please shut up? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு அரசாங்கத்தின் நல்லது நல்லதுதான். இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான். நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறீங்க சார். ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கதைச்ச எட்டு பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி. நான் சொல்றேன் கேளுங்க, நீங்கள் நாற்பது பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ற என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்களை கொண்டு வரீங்க. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா?
Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எதிர்பார்த்தது போலவே கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் கலவரமாக மாறியிருக்கிறது. கடந்த யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பல்வேறுபட்ட கலவரங்கள், பல கருத்தாடல்கள், பல முரண்பாடுகள் ஏற்பட்டதை தொடர்ந்து இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிளிநொச்சியினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் அந்த கூட்டம் நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் மாவட்ட அல்லது வடமாகாண சபையினுடைய ஆளுநர், வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருந்தார்கள். இதை தவிரவும் பல்வேறுபட்ட அமைப்புகளினுடைய பல்வேறுபட்ட திணைக்களங்களினுடைய அதிகாரிகள், தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்திலும் சில விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்ட போது அங்கு கருத்து முரண்பாடுகள் நிலவி இருக்கிறது. அது தொடர்பான முழுமையான காணொலியை இந்த காணொலியோடு நான் இணைத்திருக்கின்றேன். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு மேலதிகமாக இந்த காணொலியில் என்னால் சொல்லப்படக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், குறிப்பிட்ட ஒரு விவகாரம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது இரண்டு நபர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பினுடைய தலைவர் திரு தம்பிராசா உள்ளிட்டவர்கள் கருத்து முரண்பாட்டுடன் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இருவருடைய தனிப்பட்ட விவகாரங்கள் தொடர்பாகவும், குறிப்பாக பெண்களை மையப்படுத்திய தனிப்பட்ட விவகாரங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டனத்திற்குரிய ஒன்று என்பதை இந்த காணொலியினுடைய ஆரம்பத்திலேயே நான் பதிவு செய்கிறேன். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய தனிப்பட்ட விவகாரம் தொடர்பாக அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பினுடைய தலைவர் தம்பிராசா பேசியது என்பது ஒரு பெண்கள் மீதான மிக முக்கியமான அடக்குமுறை என்பதுடன், தம்பிராசாவினுடைய தனிப்பட்ட விவகாரம் தொடர்பாக பெண்களை மையப்படுத்தி வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பேசியிருப்பது என்பது அநீதிக்கு எதிரான குரல் என்ற கோஷத்தோடு நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டிருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பெண்கள் மீது, பெண்கள் உரிமைகள் மீது அல்லது பெண்கள் விவகாரங்கள் மீது மேற்கொண்ட மிக முக்கியமான அநீதி என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் என்ன நடைபெற்று என்பதை இப்போது இந்த காணொலியில் நீங்கள் பாருங்கள்.
யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சியோ அக்கா. அப்ப ஒரு
பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி இருக்கிறீங்க. எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க? ஆ நீங்க நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்லலாம். சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை வந்து இந்த டிசி ஓ
நாங்க செய்த நாங்க செய்த வேலை சொல்றதா இருந்தா நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நாற்பத்தஞ்சு விதமான வேலை சொல்றோம்.
பிரதேச செயலாளர்கள் இன்க்ளூடிங் கட்டாயம்.
இங்க ஆக்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து
அதை அதை நீக்கப்படாது. அது அதை
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
கொஞ்சம் can you please shut up,
நீங்க சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர், ஒரு பாராளுமன்ற
let me talk அவர்கள்.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டால் ஷடப் எல்லாம் சொல்லக்கூடாது இங்க.
முதலாவது தரவுகளை சரி பார்த்து கதைங்க.
மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ண
ஓ அது சார், அதுல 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 நீங்க ரொம்ப
ஓ என்னென்றால் ஒரு
சொல்றாரு.
தம்பி.
பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க,
சரியா?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கணும்.
உங்களுக்கு அரசாங்கத்தின் நல்லது நல்லது காணண்டு சரிதானே?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
இல்ல
நான் வடிவா சொல்றேன், can you please shut up?
உறுதிப்படுத்தி கதைங்க.
வடிவா டீசெண்டா.
Arjuna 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 சரியா?
மரியாதை நீ வாங்குறேன்னா மரியாதை கொடுத்து கதை.
ரைட், ஏனண்டா கௌரவ
அர்ஜுனா
இப்ப இதுக்குள்ள இதை வந்து பிறகு ஆராய்ஞ்சு போட்டு ஆராய்ஞ்சு போட்டு கதைக்கணும்.
அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கொஞ்சம் இருங்க. இது சம்பந்தமாக சரியா?
கௌதம கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யறபடியாகவும் அது இது சம்பந்தமா நான் கதைக்கல,
கொஞ்சம் இருங்களேன்.
இல்ல இல்ல இதை நீங்க
சரியா?
கதைச்சா கதை வேறு விதமா போகும்.
இதை இதை இங்க இப்படி கொஞ்சம் விட்டுட்டு இதுல வந்து இல்ல நீங்க கேட்கிற ஒரு விஷயத்தை
எஸ், அதை நான் சொல்றேன். நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் சொல்ற ஏதாவது ஆதாரத்தை
உடம்படுறோம் என்னன்னா பிரதேச செயலாளர்கள் கிராம அலுவலர்கள்
அப்படி விடையலா சார், முதலாவது
செய்ய முடியுமா?
கட்டாயம் இருக்கணும்.
அப்படி விடையலா.
அதை அதை மாத்திடலாம்.
ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற இருநூறு ரூபாவை மூவாயிரம் ஆக்கி
ஆ அது அது இருக்கப்படும்.
இங்க கேளுங்க,
கொண்டு அந்த தலைமை பதவியும் தாங்கள் எடுத்துக்கொண்டினோம்.
அதை அதையும் சேர்த்து அவையோ அவையோட இணைத்து போகணும்.
இங்க கேளுங்க, ஐபில உள்ள விஷயத்தை நாங்க
இதுக்கு நான் ஓ அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம், அவர் சம்பந்தமா இங்க வரையும் போட்டிருக்கார். அப்ப இதுல நீங்க அடுத்த கதை அடுத்த
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு போவோம். இதை வளர்த்து கொண்டு போகாமல் அடுத்தது.
நான் நினைக்கிறேன் இப்படியானதுல வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணப்படும். அதால நீங்க கதைக்கிறது சரியான பிள்ளை ஜோதிச்சு கதைங்க, இல்லை நான் இன்டர்வியூ எதிராக கதைக்க வேண்டி வரும்.
நீங்கள் நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கலுக்கு வந்தீங்க. அதை யோசிச்சு பாருங்க.
இல்ல இதுல கொஞ்சம் இருங்களேன். ஏன்னு கேட்டா நான் தான் தலைவர், சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறது இங்கே கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலாக அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொள்றதுக்கும் தெரிஞ்சுக்கணும், சரியா? அப்போ அந்த நேரத்தில் இப்போ இங்கே பேர் கட்ட ஒரு பிரச்சனை வருது. அர்ஜுனா வந்து நான் சொல்றேன் என்னண்டா, இப்போ இங்கே வந்து இந்த இந்த விஷயத்தை ச சரிவர தெரிஞ்சு கொள்ளாமல் நம்ம பேசுகிறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்கே வந்து ஒருத்தரை வந்து தல தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லமில்லை. என்கிட்ட பெருங்க இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்போ இந்த அந்த ஆட்கள் இப்போ அதாவது இங்கே இருக்கின்ற அந்த அரசு அதிகாரிகளோடு தான் நம்ம வேலை செய்யும். பழைய அபிவிருத்தி பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது அது நடவடிக்கை அது வேற கதை.
ஐயா, அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அதுக்கு அதனால வேண்டி அது சொல்றேன்
அப்பாயின்மெண்ட் கொடுக்க இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி, சரி, இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும், வேற எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை இருந்தாக்காண்டி அரசாங்கம் கொடுக்கிறது மக்கள் அடிப்படையில். ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்காங்க.
போல கொஞ்சம் இருங்க. நீங்க நீங்க இல்ல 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 அது யார் எந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நம்ம
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன். ரைட், அதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
ஓ அதால இந்த இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
உங்களை இது இது எம்என் பண்ண எம்என் பண்ண செஞ்சிருக்கிற உண்டு. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க நீங்க
இல்ல இல்ல.
எங்க எங்க எந்த ஆக்ட்ல இருக்கு?
நீங்க டாக்டர் அர்ச்சுனா, நீங்க
எங்க
தோழ கொஞ்சம் இருங்களேன்.
வந்து நீங்க நீங்க வந்து ஆக்ட வாசி ஆக்ட
இது ப்ரொபோசல் தான்.
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற
வாசி போட்டு வாங்க.
இங்க அர்ஜுனா,
கேளுங்க தோழர். நீங்க உத உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார்.
கட்சி கட்சி விஷயம்
ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கதை எட்டு பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு
நீங்க அந்த
ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்.
நீங்கள் நீங்கள் நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம் டாக்டர்.
டிரான்ஸ்ஃபருக்குன்ற ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்ற கேளுங்க.
நீங்க நீங்க கதைக்கிற எல்லா இடத்துலயும் சரியா வராது.
நீங்கள் நாற்பது பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண கௌரவ அமைச்சர் நாற்பது பேருக்கு மேல டிரான்ஸ்ஃபர்
நீங்கள் அது
எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் கதைக்கிறது
பண்ண வேணும்னு சொல்லி த்ரெட் பண்ணிருக்காரு.
அந்த கதை வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது பார்லிமெண்ட் சரி, உங்களுக்கு இருக்கு, பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமரை தெரியும்,
எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன்.
பார்லிமெண்ட்ல கதைங்க. நீங்க
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் அதுங்களை பார்த்துக் கொள்ளுங்க.
கதைக்கிறதா சொன்னா போடணும்.
சரியா? அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து சரி, அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா இது நிறைவேற்ற போறது இல்லை. சட்ட திருத்தங்கள் இல்லை.
ஒரு ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது.
சரி,
அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணும். சரி, உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல இல்ல, நாமினேஷன் கிடைக்கவே இல்லையா இல்ல.
இவர் இவர் வந்தா என்ன அஞ்சு லட்சத்தி தொள்ளாயிரம் ரூபாய் காசோட எம்பியா வந்துட்டார்.
நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் நிப்பாடுங்க.
One thousand nine hundred அவ்வளவுதான் சிலோன்.
என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு வரீங்க. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா? உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
உன்னை பத்தி தெரியாதா? நீ எப்படி இரவு பகலா ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டு தெரியா?
நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கேன். நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுக்குறீங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
உனக்கு தெரியும்.
கொஞ்சம் பாருங்க.
அதான் நீ சொந்த பண்ணு
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் செயலாளர்
இதுக்கு வேற
ஏன் இப்படி ஆனாக்களை இன்வைட் பண்றீங்க?
அவர்களுக்கும்
இந்த எது சம்பந்தமா எனக்கு தலைவர் சொல்லுங்க.
இன்வைட் பண்றது வேற என்ன சொல்ற?
எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out?
வேற என்ன? என்ன நீர் எப்படி சொன்னீங்க?
கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உருவாக்குறீங்க?
என்ன நீர் எப்படி சொன்னீங்க?
அவர் என்ன அடிப்படையில்
பிரச்சனை உருவாக்க
பிரச்சனை
இவரை
அவருக்கு அடிப்படை
பிரச்சனை இல்லை.
யார் இன்வைட் பண்ணினது இந்த மீட்டிங்க்கு? இவர் எது சார்பா வந்தவர்?
அவர் அவரை கூப்பிடக்கூடாது. அவர் வர தேவை.
எனக்கு அதை சொல்லுங்க தலைவர். தவிர என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்?
அவர் என்ன அடிப்படையில் வந்து வந்துடக்கூடாது.
ஆ, நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, எந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்லை.
பொதுமக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம் நான்.
ஓபன் பண்ணியிருந்தா கன பேருக்கு தெரியாது.
நீ நீங்கள் வந்து தரவில்லாம கதைக்கிறீர்கள், அதான் பிரச்சனை.
அப்புறம் சனம் வந்து போயிட்டு ஓபன் பண்ணல. இப்ப நீங்க வரையறுக்கப்பட்ட
அதான் அதான் நான் சொல்ல வரேன்.
அவமானம்.
இல்ல இல்ல, நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன். சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர் தயவு செய்து கனவுக்கு பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அழைக்கப்படுறார்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் விராட்டால் என்னங்க ஐயா உங்களுக்கு விஷயம்?
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீர் பொதுமக்கள் நீர் அரசியல் கட்சி சார்ந்தார் ஆயிசே,
சரியா?
நான்
உமக்கு என்ன பொதுமக்கள் கதை?
அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ச்சுனாவும் இருக்கிறாரு, இந்த பக்கம் இருக்கு, அவங்கள்ட்ட வந்து முறைப்பாடுகளை சொல்லுங்க.
அரசியல் கட்சி இல்லை, பொதுமகன்.
அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒலிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். அப்ப அந்த பாராளுமன்ற எல்லாருமே வந்து எங்களை பேச போனா இன்னைக்கு முடியுமா நினைச்சு பாருங்க.
நானும் கடந்த மாகாண சபை தேர்தலில் ஏழாயிரத்தி ஐநூறு வாக்கு அப்ப அந்த
சரி, அடுத்த முறை
ஏழாயிரத்தி ஐநூறு வாக்கு ஃபெயில் இல்லோ.
ஏழாயிரத்தி ஐநூறு மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரெப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
இல்ல, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி இல்ல ரெண்டுக்கும்
யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
ஐயா, உங்களை மாதிரி தேர்தல் ரெண்டு முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல இருநூறு வாக்கு நூறு வாக்கு இது முழுக்க எம்பி எம்பி கோட்டாக்கள் தான் நிப்பினாங்க.
சரி அர்ஜுனா
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்ல, மயூரனும் ஏழாயிரம் வாக்கு.
ஐயா ஐயா நீங்கள் இப்படியான ஒரு இப்படியான ஒரு
கௌரவ கௌரவ
அது டிசிஷன் அதான் டிசிஷன்
அடிப்படை இது இல்லாதாக்கள் அடுத்த முறை நீங்க வரையலாது.
கௌரவ தலைவர் அவர்களே, கௌரவ தலைவர்களே, இதில் பல விடயங்கள் இருக்குது நிறைய கதைக்கிறதுக்கு. நேரத்தை கருத்தில் கொண்டு அதை கொண்டு போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட செயலகத்தால் முன் முன்வைக்கப்பட்ட சில விஷயங்கள் சார்.
கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நடைபெற்ற விவகாரங்கள் இதுதான். பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட்டாலும் கூட குறிப்பிட்ட இந்த இரண்டு மூன்று விவகாரங்கள் பேசப்படுகின்ற பொழுது இந்த காணொலியில் பார்த்திருந்த பல்வேறு குழப்ப நிலைகள் அங்கே ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இதனை வழிநடத்துவதற்காக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் முயன்றிருந்தாலும் கூட இது முறையாக வழிப்படுத்தப்படவில்லை என்பதுதான் கருத்தாக இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக இன்றைய தினம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கிளிநொச்சியில் பேசப்பட்ட முரண்பட்ட விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் அது தொடர்பாக இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் தொடர்ச்சியாக பேசக்கூடியதாக இருக்கும். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொள்கின்ற காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.